நமசிவாய, ஓம் அகத்தீஷாய நம. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நம்ம காண்பது வெட்டவாய் செந்தூரம். இந்த செந்தூரம் எதை கண்டிக்குது அப்படின்னா முதுகு தண்டு வடாகம். நிறைய பேர் முதுகு வலி, இடுப்பு வலின்னு சொல்லி ஒரு பெல்ட்டு போட்டிருப்பாங்க. இது அதிக நேரம் உக்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி அதிகம் வண்டி ஓட்டுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதே போல் இல்லறத்தில் போகத்தில் அதிகம் ஈடுபடுறவங்களுக்கும் போகமே இல்லாத இருக்கிறவங்களுக்கும் இந்த வட்டவாயு ஏற்படுது. அதனால் அந்த முதுகெலும்பு தண்டு வடாகம் இடுப்புலேருந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அந்த பகுதியில் இந்த பிரச்சனை ஏற்பட்டு அவங்க நாளுக்கு நாள் அதை கண்டுக்காம விட்டு கடைசியாக பெல்ட்டு போடுறது பெரிய பெரிய பிரச்சனையாக ஆகி அப்புறம் ஆப்ரேஷன் வரலும் கூட போயிடும். நிறைய பேருக்கு அந்த இடத்துல நரம்பு பிதுக்கல்னு சொல்லி அது ஆப்ரேஷன் பண்ணி அவதிப்படுறவங்கள கூட நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே இந்த செந்தூரத்தை ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிடும் போதே சரியாயிடும். அவங்களுக்கு அந்த வலி நின்று இந்த பெல்ட்டு போட்டிருக்கவங்களாம் கூட அந்த பெல்ட்டை கழட்டிடலாம். ரொம்ப அற்புதமான செந்தூரம். இந்த ப்ராப்ளம் இருக்கவங்க வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.